ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் ஏனெனில் அவர் நல்லவர் திருப்பாடல் அறுபத்தி ஏழு ஒன்று முதல் ஏழு வரை நன்றி புகழ்பா கடவுளே என் மீது இறங்கி எமக்கு ஆசிர் வழங்குவீராக உமது திருமுக ஒளியை என் மீது வீசிவீராக அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும் பிற இனத்தார் அனைவரும் நீ அருணும் மீட்பை உணர்ந்து கொள்வர் கடவுளே மக்களினத்தார் உம்மை போற்றுவார்களாக உம் மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக வேற்று நாட்டினர் அக்கழுத்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக ஏனெனில் நீர் மக்கள் இனங்களை நேர்மையுடன் ஆளுகின்றீர் உலக நாடுகளை வழி நடத்துகின்றீர் கடவுளே மக்கள் இனத்தால் உண்மை புகழ்வாராக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக நானிலம் தன் பலனை ஈந்தது கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார் கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக உலகின் கடை எல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சியவராக ஆமேன்